அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல முக்கிய அறிவிப்பு, பல புதிய பொருட்கள், இலவச பொருட்கள் மற்றும் விலை மலிவாகவும் விற்பனை செய்ய உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பொதுவாக நம் நாட்டில் பண்டிகை காலங்கள் வந்தாலே ரேஷன் கடை வாயிலாக குறிப்பிட்ட பொருட்கள் விலை மலிவாகவும் இலவசமாகவும் வழங்கப்படுவது வழக்கமாக உள்ளது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல இலவச பொருட்கள் ரேஷன் கடை மூலியமாக மக்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட பொருட்கள் மட்டும் விலை மலிவாக வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் கடை வாயிலாக என்னென்ன பொருட்கள் இலவசமாக வழங்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடை வாயிலாக என்னென்ன பொருட்கள் விலை மலிவாக கொடுக்க போகிறாங்க அப்படின்னு முதல் கட்டமாக நாம் பார்க்கலாம். இப்போது ரீசெண்டாக 3 தொகுப்புகள் இலவசமாக மற்றும் விலை மலிவாக கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது 7 பொருட்கள் 199 ரூபாய்க்கு விலை மலிவாக கொடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இனிப்பு பொங்கல் தொகுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சரிசி 500 கிராம், பாகு வெல்லம் 500 கிராம், முந்திரி 50 கிராம், ஏலக்காய் 5 கிராம், ஆவின் நெய் 50 கிராம், உலர் திராட்சை 50 கிராம், பாசி பருப்பு 100 கிராம் உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே வெறும் 199 ரூபாய்க்கு விலை மலிவாக விற்கப்படுவதாக முதல் கட்டமாக அறிவித்தாங்க. இது எல்லாமே 7 பொருட்கள் மட்டும் 199 ரூபாய். அது மட்டும் இல்லாமல் 19 பொருட்கள், அதாவது 19 பொருட்கள் 499 ரூபாய்க்கு விற்பனை செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் 999 ரூபாய்க்கு 35க்கும் மேற்பட்ட பொருட்கள் விலை மலிவாக கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் அரை கிலோ நாட்டு சர்க்கரை இலவசமாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இன்னொரு பக்கம் வேஷ்டி சேலை இலவசமாக வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி ரூபாய் 1000 ரொக்கப்பணம் வழங்கப்பட உள்ளதாக அரசு வட்டாரங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. நம்மளுக்கு ரேஷன் கடை வாயிலாக பொங்கல் பரிசு தொகுப்பும் கொடுப்பாங்க, பொங்கல் பரிசு தொகையும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 முன்னதாக வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்கு முன்னாடி இந்த தொகை எல்லாமே வழங்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஓரிரு நாட்களில் வெளியிடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.